உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூன் மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய இந்த ஜூன் மாதம், அதாவது கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாருன்றதை பற்றி தான் கொஞ்சம் ஆதாரபூர்வமாக இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. பொதுவாகவே மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்குமே அதிபதி யார் அப்படின்னு பார்த்தா புதன் பகவான் தான். அந்த புதன் பகவானுடைய ராசியில் பிறந்தவங்க தான் இந்த கன்னி ராசி. அப்போ இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தா, பொதுவாக பாருங்க, அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவான் இப்போ உங்களுக்கு ஒன்பதாவது பாவகத்தில் உட்காந்துருக்கிறார். உங்களுக்கு ஒன்பதாவது பாவகம் அப்படின்னா ரிஷப ராசியில் உட்காந்துருக்கிறார், சுக்கிரனுடைய வீட்டில். அப்போ ஒன்பதாம் இடம் அப்படின்றது பாக்கியஸ்தானம். பொதுவாக பாக்கியஸ்தானத்தில் ஒரு கிரகம் உக்காந்தா நல்ல பலன்களை கொடுப்பாருன்றது கண்டிப்பாக ஒரு ஐதீகம், பண வரவு கொடுப்பாருன்றது ஒரு ஐதீகம். ஏன்னா ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். அப்படிங்கும்போது இப்போ ஒரு ஒருத்தருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை பாக்கியம் இல்லை, கல்யாணம் ஒரு நாலஞ்சு வருஷம் ஆகிடுச்சிங்க, ஒரு பத்து வருஷம் ஆகிடுச்சு, நானும் சரி இந்த கிரக பயிற்சியானா கொடுக்கும், இதோ இந்த கிரக பயிற்சியானா கொடுத்துரும், ஏதோ இந்த மாதம் பிறந்தால் கொடுத்துரும், இந்த வருஷம் பிறந்தால் கொடுத்துரும், நாமளும் ஒவ்வொரு மாதம் எதிர்பார்க்குறீங்க, ஒன்றும் வாய்ப்பு இல்லை. அப்படி பார்த்தா இந்த பாக்கியஸ்தானத்தில் உங்கள் வீட்டுக்கு அதிபதி போய் புதன் பகவான் உட்காந்துருக்கிறாருன்னா கிட்டத்தட்ட இந்த ஜூன் மாதம் ஆறு தேதி வரைக்கும் தான் உட்காந்துருக்கிறார். அப்போ அந்த ஜூன் மாதம் ஆறு தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பாக்கியம் அப்படின்றது புத்திர பாக்கியம் எதிர்பார்க்கலாம். ரெண்டாவது திருமணம், கல்யாணன்றது வந்து ஆயிரக்காலத்து பயிர் மாதிரி. ஒருத்தருக்கெல்லாம் பார்த்தா நினச்ச உடனே கல்யாணம் ஆகிடும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தா என்ன தான் வந்து பொண்ணு மாப்பிள்ளை பார்த்தாலும் தட்டிகிட்டே தான் இருக்கும். அப்படி பார்த்தா உங்களுக்கு அந்த திருமண பாக்கியம் அப்படின்றது கண்டிப்பாக ஆறு தேதிக்குள்ளார கூட அமையறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? ஏன்னா இந்த ஆறு தேதிக்குள்ளார உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் போய் புதன் பகவான் உட்காந்துருக்கிறதுனால அப்படி பார்த்தா திருமணம், புத்திர பாக்கியம், அடுத்தது தொழில் வளர்ச்சி. ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்ம அடுத்த கட்டத்துக்கு நான் அப்டேட் ஆகி போயிடுவோமா, இல்லை நம்ம வாழ்க்கை இப்படியே இருந்துருமா, ஏன் பிறந்தோம்னு தெரியல, யாருக்காக வாழ்கிறோம்னு தெரியல, எதுக்காக வாழ்கிறோம்னு தெரியல, ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆறு தேதிக்குள்ளாரையே உங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக நல்லா இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து புதன் பகவானும் அதாவது சூரிய பகவானும் இந்த ரெண்டு கிரகம் சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல இப்போ உட்காந்துருக்கிறாரு. எப்பயுமே சூரியனும் புதனும் ஒன்றா சேர்ந்தா புதன் ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. இது ஒரு யோகம். பொதுவாக பார்த்தீங்கன்னா எப்பயுமே அதாவது சூரியனும் புதனும் ஒன்றா சேர்ந்தா புதன் ஆதித்ய யோகம். அப்போ அந்த ஆதித்ய யோகம் அப்படின்றது இந்த மாதம் ஃபுல்லாக இருந்திருந்தால் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கலாம் நீங்கள். நான் கேட்குறது உங்களுக்கு ஒன்றாம் தேதியிலிருந்து அந்த ஆறாம் தேதி வரைக்கும் தான். இப்போ அந்த ஆறாம் தேதி வரைக்கும் அந்த புதன் ஆதித்ய யோகம் உண்டு. அதனால் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம், தொழில் பாக்கியம், ரெண்டாவது உடல் உபாதிகளிலிருந்து வெளியில் வர்றதுக்கு இந்த மாதிரி பாக்கியங்கள் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? அப்போ ஆறாம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த புதன் பகவான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பயிற்சியாகிறார். அப்போ மிதுனத்துக்கு பயிற்சியாகும் போது என்ன பண்ணுவார்னா தன் சொந்த வீட்டுக்கே வந்துடுறார். அப்போ ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு வந்துடுறார். பத்தாம் இடம்னா என்ன? தொழில் ஸ்தானம். குறிப்பாக சுய தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒன்பதாம் சாரி ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நாலு காசு பார்க்கலாம், லாபத்தை பார்க்கலாம். ஏன்னா அந்த ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் புதன் பகவான் தன் சொந்த வீட்டிலேயே வந்து உட்காந்துருவார். அப்போ நான் என்ன சொன்னேன், மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி புதன் பகவான் தன் சொந்த வீட்டுக்கே வந்துடுறார். ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் தன் சொந்த வீட்டில் உட்காரும்போது அப்போ வந்து ஒரு ஆர்டர் வருமா, இல்லை எடுத்த ஆர்டரை கம்ப்ளீட் பண்ண முடியுமா, அல்லது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, அந்த கமிட்மெண்ட் கம்ப்ளீட் ஆகுமா, இல்லை நம்ம ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம்னு இருக்கிறேன் அது உங்களுக்கு நடக்குமா, இல்லை அதை தாண்டி ஏதாவது வெளிநாடு வெளியூருக்குன்னா போகலான்னு முயற்சி எடுத்திருப்பீங்க, போகலாமா, இந்த மாதிரி ஒரு கம்ப்ளீட் பண்ண எதிர்பார்த்த ஒரு ஆர்டரும் கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ண முடியும். அப்போ உங்களுக்கு வந்து ஆறு தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டு தேதி வரைக்குமே உங்களுக்கு அந்த ஒரு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குதுங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா அதே மாதிரி அடுத்த பட்டத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து இப்போ கடகராசியில் இருக்கிறார். கடகராசியில் வந்து பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் தான் இருக்கிறாரு. ஆனால் செவுத்தில் அடித்த பந்து மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் ஒரு ரெண்டரை மாதமாக பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து கடகராசியில் நீச்சம் அடைகிறார். அப்போ கடகராசியில் நீச்சம் அடையும் போது செவ்வாய் பகவான் வலு இழந்துடுறார், சப்போர்ட் பண்ண மாட்டார். அப்போ அதிலிருந்து சிம்ம ராசிக்கு வரணும், ஆனால் வரல, வக்கரம் அடைகிறாரு, திரும்ப மிதுன ராசிக்கு போகிறார். மறுபடியும் இயல்பு நிலைக்கு திரும்பி கடகராசிக்கு வராரு, மறுபடியும் நீச்சம் அடைகிறார், மறுபடியும் வக்கரம் அடைகிறாரு, மறுபடியும் பார்த்தா மிதுன ராசிக்கு போகிறார். இப்படி பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு மிதுன ராசிக்கு கடகராசிக்கு மிதுன ராசிக்குன்ட்டு அவர் என்ன பண்ணிட்டாருன்னா போயிட்டு கொஞ்சம் குழப்பத்திலே ஒரு ரெண்டு ரெண்டரை மாத காலமாக உங்களுக்கு ஓடி போச்சு. இதனால பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு நாலு காசு மிச்சம் வைக்க முடியல.
எப்படி சொல்கிறது, வேலை வாய்ப்பில் கொஞ்சம் தடை, குடுக்கல் வாங்கல கொஞ்சம் தாமதம், வரவேண்டிய பைசா கொஞ்சம் வரல, எடுத்த ஆர்டர் கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ண முடியல, சப்போர்ட் பண்ணுறேன்னு சொன்னவங்க சப்போர்ட் பண்ணல, இதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மன உளைச்சல். இது எல்லாமே இந்த ஆறு தேதிக்கு மேலே போச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா ஆறு தேதிக்கு மேலே அந்த செவ்வாய் பகவான் கடகத்தில் இருந்து மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பி சிம்ம ராசிக்கு வராரு. அப்படி வரக்கூடிய அந்த காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான், இப்போ குரு பகவான் வந்து உங்களுக்கு பயிற்சியானார் பார்த்தீங்களா, அது சுத்தமாக நல்லா இல்லை. இது எப்படி சொல்கிற அப்படின்னா, பொதுவாக குரு பகவான் பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல உட்காரக்கூடாது. பத்தில் குரு உக்காந்தா பதவி கூட பறிபோகும்ட்டான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாதம் மூணாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு வந்து பத்தாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அதனால் தொழிலில் கவனமாக இருக்கணும். பத்தில் குரு இருந்தால் பதவி கூட பறிபோக மாட்டான். அப்போ மெயினாக குறிப்பாக பார்த்தீங்கன்னா, அதாவது இன்றைக்கி கொத்து வேலை செய்யறவர்களிருந்து I T company வேலை செய்கிற வரைக்குமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக வேலை செய்யணும். ஏன்னா நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு பறி போயிருக்கும், வேலையில் குழப்பத்தை கொடுத்துருப்பாரு, பண கஷ்டத்தை கொடுத்துருப்பாரு, முடக்கத்தை கொடுத்துருப்பாரு, கொடுக்குற மாதிரி கொடுத்து கொஞ்சம் கால தாமதமாகும். இதில் நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் முன்னே சொன்ன மாதிரி எடுத்த ஆர்டர் கம்ப்ளீட் பண்ண முடியாமல் அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகிறதுன்னு தெரியாமல் தவிழ்ச்சிட்டு இருக்கக்கூடிய நிலமை தான். அதனால் எப்படி பார்த்தாலுமே நான் சொல்கிறது உங்களுக்கு என்ன அப்படின்னா, இன்றைக்கி குரு வந்து பெயர்ச்சி அடைஞ்சார் பார்த்தீங்களா, மே மாதம் பதினாலாம் தேதி பத்தாம் இடத்துக்கு வந்த குரு பகவான் உங்களுக்கு நல்லா இல்லை. யாராவது குரு உங்களுக்கு பத்தில் வந்திருக்கிறாரு நல்லா இருக்குதுன்னா நீங்கள் கேளுங்க. பத்தில் குரு இருந்தால் பதவி கூட பறிபோகும்ன்றது ஒரு பழமொழியே இருக்குது. நீங்கள் எப்படி சாமி நல்லா இருக்குதுன்னு சொல்கிறீங்கன்னு தாராளமாக கேட்கலாம். சரிங்களா? குரு பயிற்சி நல்லா இல்லை ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி பயிற்சி சூப்பராக இருக்குதுங்க. அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க சனி பயிற்சி இப்போ உங்களுக்கு கண்டகச்சனியாக வந்திருக்கிறாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் கண்டகச்சனின்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் சனி வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா மூணு வீட்டுக்கு மட்டும்தான் நல்லது பண்ணுவார். சனி பார்வைன்றது மூணே பார்வை தான், மூணு ஏழு பத்து. அப்போ மூணு ஏழு பத்து அப்படிங்கும்போது உங்களுக்கு சனி வந்து மூணாம் வீடை எந்த வீடு பார்க்குறாருக்கும், மீனத்திலிருந்து ரிஷப ராசி பார்க்குறாரு. ஏழாம் இடமா பார்த்தா கன்னி ராசி பார்க்குறாரு. பத்தாம் இடமா பார்த்தா தனுசு ராசி பார்க்குறாரு. அப்போ மூணாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம் சனி பார்வைப்பட்ட கோடி புண்ணியம். பொதுவாக சனி வந்து அவர் இருக்கும் வீட்டுக்கு வீட்டுக்கு வந்து ஏழரை கொடுத்துருவார தவிர பார்க்கும் இடத்துக்கு மட்டும்தான் அவர் பலன் கொடுப்பார்.
பொதுவாக சனி வந்து பார்க்குற வீட்டுக்கு மட்டும்தான் நல்லது பண்ணுவார், சரியா? அப்படி பார்த்தா சனி பகவான் உங்களை பார்க்குறாரு மெயினான்றது, அது குறிப்பாக ஏழாம் இடமா பார்க்குறாரு. ஏழாம் இடம்னா மாங்கல்ய ஸ்தானத்தை பார்க்குறாரு. குறிப்பாக கன்னிராசிக்காரங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கலாம்னு நினச்சிங்கன்னா அது வந்து கண்டிப்பாக உங்கள் திசை புத்தி மட்டும் நல்லா இருந்து உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் நல்லா இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த சனி பெயர்ச்சி முடிகிறதுக்குள்ளார கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷம் முடிகிறதுக்குள்ளார சொந்த தொழில் ஆரம்பிச்சிருவீங்க. வெளிநாடுக்கு போகணும்னு முயற்சி பண்ணுறவங்க வெளிநாடு போயிடுவீங்க. விளையாட்டுத்துறையில் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க விளையாட்டுத்துறையில் சாதிச்சிருவீங்க. அரசியலில் போஸ்டிங் எடுக்கணும், அரசியலில் சாதிக்க நினைக்கிறவங்களுக்கு அரசியலில் கண்டிப்பாக சாதிச்சிருவீங்க. ஏன்னா சனி வந்து பார்வைப்பட்ட கோடி புண்ணியம். நிச்சயமாக உங்களுக்கு இந்த சனி பயிற்சி கண்டிப்பாக கன்னி ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குது. அது குறிப்பாக ஏழாம் பார்வையை உங்கள் ராசி பார்க்குறாரு. அதனால் உங்களுக்கு வந்து குரு பயிற்சி நல்லா இல்லை, சனி பயிற்சி சூப்பராக இருக்குதுங்க, சரிங்களா? அடுத்தது ராகு கேது பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோக ராகு பணம் விரயமாக்கக்கூடிய ஒரு நேரம். பணம் விரயமாக்கக்கூடிய நேரம்னா கொடுத்துருப்பீங்க வராது, வாங்கியிருப்பீங்க கட்ட முடியாது, வச்சிருப்பீங்க திருப்ப முடியாது. நண்பன், ஃப்ரெண்டு, மச்சான், மாமன், ஜாதி, ஜனம், பங்காளி, மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஓடி போய் நிற்பீங்க, அவங்க தப்பிச்சுக்குவாங்க, நீங்கள் மாட்டிக்குவீங்க. கொடுத்துருப்பீங்க வராது. அதே மாதிரி நம்ம எந்த ஒவ்வொரு விஷயம் செஞ்சுட்டு செஞ்சுட்டு அவச கொஞ்சம் கஷ்டப்படுறீங்க, அவசரப்பட்டுட்டோமோ, பொறுமையாக இருந்திருக்கலாமோ அந்த மாதிரி நினைப்பீங்க. பொதுவாக கன்னிராசிக்காரங்களுக்கு குறிப்பாக யாருக்கு நல்லா இருக்குதுன்னா பெண்களுக்கு நல்லா இருக்குது. அது அம்மாவாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பிள்ளைங்களாக இருக்கலாம். குறிப்பாக பெண்களுக்கு நல்லா இருக்குது, சரிங்களா? அப்போ கன்னிராசியில் பிறந்த பெண்களுக்கு அதாவது அவங்களுடைய பேச்சு நீங்கள் கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருக்கலாம். ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம், எடுத்தோமோ கமுத்தமோன்ற மாதிரி தான் நம்ம செயல்பாடு இருக்குது. அதனால் என்ன அப்படின்னா, அதாவது இப்போ நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் பொறுமை, நிதானம், கவனம், இது மூணு மட்டும்தான் கன்னிராசிக்காரர்களுக்கு தேவை. காரணம் என்னென்னா, குருவே பத்தில் மறைஞ்சிருக்கிறாரா, பொறுமையாக தானே ஹேண்டில் பண்ணணும். அவசரப்பட்டோமா கண்டிப்பாக சரியில்லை. சுபவரியம் பண்ணுறீங்களா, தாராளமாக பண்ணுங்க, தப்பில்லை. கடனுடன் பட்டாவது சுபவரியம் பண்ணுங்க. ஆனால் அதாவதுன்றது எதிர்பார்ப்பு, அதிர்ஷ்டத்தை நம்புகிறேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஏதாவது புதையல் கிடைக்குமா, லாட்டரி சீட்டு விழுவுமா, எனக்கு ஏதாவது திடீர்னு அதிர்ஷ்டம் கிடைக்குமா, இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது இப்போ சரியில்லை. ஏன்னா குரு பகவான் பத்தால் உட்காந்ததுனால கொஞ்சம் கவனம் தேவை. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் நேர காலத்துக்கு இன்னைக்கு சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த மாதம் பதினஞ்சு தேதி வரைக்கும் சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல உட்காந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, பணம் வரவு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இந்த மாதத்துக்கு சொல்கிறேன்.
பணம் வரவு கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஒரு கடன் கேட்டிருப்பீங்க, ஒரு லோன் கேட்டிருப்பீங்க, ஒரு மன்றம் கேட்டிருப்பீங்க, இல்லை ஒரு சீட்டு போட்டிருப்பீங்க, இல்லை கட்டன்றது வந்து இது விற்றா தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆக முடியும் அப்படின்ற ஏதோ ஒரு கமிட்மெண்ட் வச்சுருப்பீங்க. அந்த கமிட்மெண்ட்டுக்கு சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு பணம் வரவு கிடைக்கல. ஏன்னா ஒன்பதாம் இடம்னா பாக்கியஸ்தானம். மாதகிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல போய் உட்காரும்போது பணம் பரிமாற்றங்கள் நல்லாயிருக்கும். சரியா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு என்ன பண்ணுறாருன்னா அவர் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பயிற்சியாகிறார். அப்போ மிதுனத்துக்கு பயிற்சியாகும்போது என்ன பண்ணுவார்னா தொழிலுக்கு ஒரு ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். அப்போ நம்ம தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட கேள்விகள் அந்த இடத்துல உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்க, புதன் வந்து சாரி சூரியன் வந்து பத்தாம் இடத்துக்கு போய் உட்காந்தா நல்லது பண்ணுவார். ஆனால் குரு போய் உட்காந்தா நல்லது பண்ண மாட்டார். ஏன்னா மாத கிரகம் போய் பத்தாம் இடத்துல உட்காரலாம். பத்தாம் இடத்துல உட்காரும்போது தொழிலில் வளர்ச்சி கொடுத்துருவார், தொழில் முன்னேற்றத்தை கொடுத்துருவார். ஆனால் பத்தாம் இடத்துல குரு போய் உட்காரும்போது என்ன பண்ணுவார், நமக்கு அந்த இடத்துல முடக்கத்தை கொடுத்துருவார், சிரமத்தை கொடுத்துருவார். அதனால் எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு இந்த மாதம் நான் முன்னே சொன்ன மாதிரி ரெண்டு பெயர்ச்சிகள் நடந்த வாட்டி நல்லாயிருக்கும். ஒன்று புதன் வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகணும். இந்த ரெண்டு கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிட்டார் அப்படின்னா அதுக்கு மேலே உங்களுக்கு பிள்ளைங்களுடைய படிப்பு, காலேஜு, படித்த படிப்புக்கு உண்டான வேலை, அதே மாதிரி தொழில் முன்னேற்றம், வளர்ச்சி, அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு என்ன ஆப்ஷனோ உங்களுக்கு அது கண்டிப்பாக அது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? ஆனால் எது எப்படியோ கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் கண்டிப்பாக நல்லா இருக்குது. பண வரவு கிடைக்கும், தொழில் மாற்றம் ஏற்ப ஏற்படும், கல்வியில் மாற்றங்கள் ஏற்படும். சரிங்களா? மெயினாக உடல் உபாதைகள் இருந்து கொஞ்சம் வெளியில் வரலாம், கொஞ்சம் பரவாயில்லன்ற மாதிரி நல்லாயிருக்கும். இதே மாதிரி இந்த காதல், கல்யாணம், திருமணம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புதன் பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால முன்னே சொன்ன மாதிரி சுப விசேஷங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சரிங்களா? அதுக்கு வந்து உங்கள் ஜாதகம் சப்போர்ட் பண்ணுதா, நல்லா இருக்குதா அப்படின்றத மட்டும் ஒரு தடவை நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. சரிங்களா? சரி நேயர்களே, இது போல் ஜோதிட சம்மந்தப்பட்ட கேள்விகள் எதாவது இருந்தால் நீங்கள் நமக்கு கால் பண்ணி கேட்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது போல் காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஏதோ சொல்ல வர மாதிரி இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? இது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.